புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் நமது உயிரின் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடை பிசகாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அருள் சாந்தி என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பின்னால் முதல் முதலாக சுதந்திரம் இந்தியா அடைந்ததற்கு பின்னால் பல நாடுகள் பிரிட்டிஷிடமிருந்து சுதந்திரம் பெற்றது. எனவே முதல் சுதந்திர காற்றை சுவாசித்தது இந்தியா. பிரிட்டிஷை கீழே கிட்டத்தட்ட 90 நாடுகள் அடிமைப்பட்டு கிடந்த அந்த காலத்தில் பெரிய ஒரு போராட்டங்களை கையில் எடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றது இந்தியா என்று சொன்னால் அது மிகையல்ல. அதே நேரத்தில் நாம் ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு யாராவது ஒரு பெயரை கேட்டோம் என்று சொன்னால் தயங்காமல் எடுத்த மாத்திரத்தில் எல்லோரும் சொல்லிவிடுவார்கள் காந்திஜி என்பதாக. அதையும் தாண்டி ஒரு சில பேர்களை நேரு என்று சொல்வார்கள், சுபாஷ் சந்திர போஸ் என்று சொல்வார்கள், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இதுபோல ஒரு சிலர்களை மட்டுமே அடையாளப்படுத்தப்படுகின்றார்கள். ஆனால் ஒரு சிலர்களுக்கு பின்னால் அடையாளப்படுத்துகின்ற பெரும் பெரும் ஆள்களுக்கு பின்னால் முஸ்லிமை சார்ந்தவர்கள் நிறைய பேர்கள் அதிலே பங்கெடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது நிதர்சனமான உண்மை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் என்னமோ தெரியவில்லை, சமூக பாடங்களில் கூட பள்ளி பாடங்களில் கூட வரலாறுகளை சொல்லுகின்ற பொழுது ஒரு சில தலைவர்களை மட்டும் சொல்கின்றார்கள், அதிலே முஸ்லிம்களுடைய பெயர்கள் இடம்பெறுவதில்லை. அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா அப்துல் கலாம் ஆசாத் காயிதே மில்லத்து சொல்வார்கள். நிறைய கொடுத்திருக்கின்றார்கள் முஸ்லிம்கள். காந்திக்கு மகாத்மா என்ற பெயரை கொடுத்தது ஒரு முஸ்லிம், காந்தியை முன்மொழிந்தது ஒரு முஸ்லிம், காந்திக்கு பக்கபலமாக இருந்தது இரண்டு அலி சகோதரர்கள் ஷௌகத் அலி, முகமது அலி.
இப்படி நிறைய சொல்லிக் கொண்டே போகலாம். கதருக்காக வேண்டி கதர் ஆடை அணிய வேண்டும் என்று அந்த கதர் போராட்டத்தை துவக்கி வைத்து முதல் முதலாக ஒரு கதர் ஆடையை தயாரித்து கொடுத்தார்களே, அலி சகோதரனுடைய தாயார் பீவி ஜான் அவர்கள் தான் முதல் முதலாக கதர் ஆடையை தயாரித்து காந்திஜி அவர்களுக்கு பரிசாக வழங்குகின்றார்கள். இது என்ன என்று கேட்கின்றார்கள். இது கண்ணியமான ஆடை, லைலத்துல் கத்ருடைய இரவில் நெய்த ஆடை. எனவே இது கதர் ஆடை, கண்ணியமான ஆடை என்று அவர்கள் சொன்னார்கள். அன்றிலிருந்தான் அந்த கதர் ஆடை என்பது வலியுறுத்தப்பட்டது. அலி சகோதரர்கள் எதற்காக வேண்டி பெரிய ஒரு முயற்சி எடுத்தார்கள்? காரணம் என்ன தெரியுமா? இந்த ஆங்கிலருடைய ஆடைகளை வாங்கக்கூடாது என்ற போராட்டத்தை துவக்கிதான் கதர் ஆடையை கொண்டு வந்தார்கள். கதர் ஆடை அணிய வேண்டும், அவர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போர் தொடுக்க வேண்டும் என்று ஒரு வலியுறுத்தலை ஏற்படுத்தி கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால் அதிலே முஸ்லிம்களுடைய பங்கு பிரதானமானது. இன்னும் சொல்ல போனால் 1943ஆம் ஆண்டு கல்கத்தாவிலே ஹபீப் முகமது என்பவர் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு அந்த போராட்டத்திற்காக வேண்டி அப்பொழுது 1 கோடி ரூபாய் வழங்கினார் என்று சொன்னால், அவர் செல்லக்கூடிய இடங்களெல்லாம் சொல்லுவார்கள். சுபாஷ் சந்திர போஸ் அந்த மீட்டிங்கில் எந்த இடங்கள் அவரெல்லாம் பேச செல்கின்றாரோ ஹபீப் முகமதை போல நீங்கள் இருங்கள் என்பதாக சொல்லுவார். எனவே அப்படி முஸ்லிம்கள் வாரி கொடுத்தார்கள், சொத்தை கொடுத்தார்கள். ஆனால் வரலாற்றிலே இன்று இருட்டடிப்பு செய்யப்படுகின்றது. வரலாறுகளை பார்த்தோம் சொன்னா முஸ்லிம்களுடைய பெயர்களுடைய பட்டியலில் காணும். எனவே இந்த சமூகத்திற்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை, அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கின்றது. முதலில் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னால், இந்திய முஸ்லிம்களுடைய வரலாறுகளை நாம் படிக்க வேண்டும். இந்திய முஸ்லிம்களுடைய வரலாறுகள் என்ன என்பதை நாம் படித்தோம் என்று சொன்னால் நாம் அடுத்த தலைமுறைக்கு சொல்ல முடியும். மன்னர் பகதூர் ஷாவிற்கு அவருடைய சிறையில் இருக்கின்ற பொழுது அர்சன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மேஜர் கொண்டு வருகின்றார், தட்டிலை ஒன்று கொண்டு வருகின்றார். காலை உணவு மூடி இருக்கின்றது, துணியால் மூடப்பட்டிருக்கிறது. திறந்து பார்த்தால் 2 மகனுடைய தலை அதில் இருக்கிறது.
மிர்சா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மகனுடைய தலையும் சுல்தான் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மகனுடைய தலை அதில் இருக்கிறது. மன்னர் பகதூர் ஷா பார்த்தார், அளவில்லை. காரணம் என்ன தெரியுமா? அழுது கூட எதிராளிகளுக்கு, ஆங்கிலேயர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்து விடக்கூடாது. நம்முடைய எதிராளிக்கு அழுகை கூட கொடுத்து விடக்கூடாது, அவனுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடாது என்று அவ்வளவு மிக கொடூரமான அந்த நிகழ்வை பார்த்து கூட மனதை அடைத்துக் கொண்டார்கள் என்று சொன்னால், அடக்கிக் கொண்டார்கள் என்று சொன்னால், அன்பிற்குரிய பெருமக்களே, இப்படி இஸ்லாமியர்கள் நிறைய பங்களிப்பை கொடுத்தார்கள். ஆனால் தான் அவருடைய கல்லறையிலே நேரு அவர்கள் செல்கின்ற பொழுது அதிலே எழுதி வைக்கப்பட்டிருந்தது ஒரு வாசகம் இருந்தது. இந்தியாவிற்காக வேண்டி தன்னுடைய உயிரை கொடுத்த மாமன்னர், இந்தியாவிற்காக வேண்டி, இந்திய நாட்டிற்காக வேண்டி தன்னுடைய பிள்ளைகளை கொடுத்த, குடும்பத்தை கொடுத்த, அரசாட்சியை கொடுத்த மாமன்னர் பகதூர் ஷா, அவருக்கு இந்திய மண்ணிலே 6 அடி இடம் கிடைக்கவில்லை என்று எழுதப்பட்டிருந்தது. அதற்கு கீழே நேரு அவர்கள் எழுதினார், உங்களுக்கு 6 அடி மண் கிடைக்கவில்லை, இந்தியாவுடைய இந்திய மண் உங்களுக்கு 6 அடி கிடைக்கவில்லை என்றாலும் கூட 85 கோடி மக்களுடைய இதயத்தில் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்பதாக கீழே நேரு அவர்கள் எழுதிவிட்டு வந்தார்கள் கல்லறை கீழே. அன்பிற்குரிய பெருமக்களை, இப்படி நிறைய அவர்கள் அவர்கள் விகிதாச்சாரத்தை தாண்டி நிறைய கொடுத்திருக்கின்றார்கள். எனவே தான் குஷ்வந்த் சிங் வரலாற்று ஆசிரியர் சொல்லுவார், முஸ்லிம்களுடைய தியாகங்களை இல்லாமல் இந்திய சுதந்திரத்தினுடைய வரலாறு எழுத முடியாது என்பதாக சொல்வார். அவ்வளவு பங்களிப்புகளை இஸ்லாமியர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். எனவே இந்த சமூகத்திற்கு இந்த வரலாறுகளை எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு சார்ந்திருக்கிறது என்பதை பெருமக்களை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சமீபத்தில் ஏற்பட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு கை சேதம் என்ன சொன்னால், நம்முடைய இஸ்லாமியருடைய நிலைப்பாடுகள் இவ்வளவு நாம தியாகம் செஞ்சிருக்கோம். இந்திய கேட்ல கூட பார்த்தோம்னு சொன்னால் 93,000 பேர்கள கிட்டத்தட்ட 67,000 பேர் முஸ்லிம்கள் தான் என்னது தியாகிகளாக உயிர் கொடுத்தவர்களுடைய தியாகிகளுடைய பட்டியலில் இடம்பெற்றிருக்க இந்திய கேட்டில் கூட அவ்வளவு பேர்கள் உயிர் தியாகத்தை கொடுத்திருந்தாலும் கூட இந்த சமூகத்தில் சமகாலத்தில் பார்க்கின்ற பொழுது உண்டான நிகழ்வு என்னவென்று சொன்னால், இஸ்லாமியர்களை ஏதோ அவர்கள் அந்நிய நாட்டை சார்ந்தவர்களை போன்று வர்ணிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. NRC, CR, CAA, NRC என்ற போன்ற சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தார்கள். முஸ்லிம்களை கேள்விக்குறியாக ஆக்கி வைத்தார்கள், நிப்பாட்டினார்கள் சமூகத்தில். இவர்கள் எல்லாம் யார், இவர்கள் எந்த நாட்டை சார்ந்தவர்கள் என்ற ஒரு கேள்விக்குறியோடு அங்கு நிப்பாட்டுகின்ற ஒரு சூழ்நிலை. அதையும் தாண்டி இன்னைக்கு சமீபத்துல இன்னும் வேகமாக பீகார்ல பார்த்தோம்னா 65 லட்சம் பேருடைய ஓட்டுரிமை பறித்திருக்கின்றார்கள். அதில் அதிகமான பேர் யாருன்னு சொன்னா முஸ்லீம்கள் தான். முஸ்லீம்களுடைய ஓட்டுரிமையை பறித்து அதற்கு பின்னால் அவர்களுடைய அந்த சிட்டிசன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த உரிமையும் அவர்கள் பறிக்கக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு வருகிறார்கள் என்று சொன்னால், அன்பிற்குரிய பெருமக்களை, நாம் இன்னும் விவேகமாக இன்னும் தீவிரமாக நாம் செயல்படக்கூடிய ஒரு நிலையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் தான் எதிர்கட்சியுடைய தலைவர் கூட இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய கோல்மால்கள் எல்லாம் அவர்களுடைய அந்த விஷயங்களை எல்லாம் வெளியில எடுத்து போடுகின்றார், முறைகேடுகளை எல்லாம் போட்டுவிட்டு சொன்னார். பீகார்ல பல பேர்கள் இறந்து விட்டதாக சர்டிபிகேட் என்னது கொடுத்திருக்கின்றார்கள். இறந்து விட்டதாக சர்டிபிகேட் யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட்டதோ அவர்களோடு சேர்ந்து உட்கார்ந்து ராகுல் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் என்ன செய்கிறார் சொன்னா டீ குடிச்சிட்டு இருக்காரு. டீ குடிச்சிட்டு இருக்க அந்த போட்டோவை போடுறாரு. போட்டு அதுல ஒரு வாசகத்தை போடுகின்றார். வாழ்க்கையில எவ்வளவு சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் எனது வாழ்க்கையில் இப்படி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்திருக்கிறது. என்ன சுவாரஸ்யம் தெரியுமா? இறந்து போனவர்களோடு சேர்ந்து உட்கார்ந்து டீ குடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது என்ற அந்த வாசகத்தை அந்த எதிர்கட்சி தலைவர் அங்கே போடுகின்றார். இதற்கெல்லாம் தேர்தல் ஆணையத்திற்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் என்ற வார்த்தையும் கீழே எழுதுகிறார். இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு தேர்தல் ஆணையத்திற்கு நன்றி என்பதார். எவ்வளவு பெரிய மோசடிகள் உச்சநீதிமன்றத்தில் கொண்டு போய் நிப்பாட்டப்படுகின்றது. இறந்து போனவர்கள் சர்டிபிகேட் கொடுக்கப்பட்டவர்களை உண்மையான இவங்கெல்லாம் ஹயாத்தா உயிரோடு தான் இருக்கிறாங்க, கொண்டு போய் நிப்பாட்டப்படுகிறது. ஏன், என்ன காரணம்? நாங்கள் சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலை கொண்டு வருகிறோம் என்று சொல்லி முஸ்லிம்களுடைய பெயர்களை எல்லாம் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவதற்குண்டான பெரும் முயற்சிகள் எடுத்துக் கொண்டிருக்கிறார். பல முறைகேடுகள் என்பது வேறு, அதெல்லாம் நமக்கு தெரிந்ததுதான். ஒரு சிறு 2 பேர்கள் வசிக்கக்கூடிய ஒரு வீட்டிலே 80 பேர்கள் வாக்காளர் இருக்கிறார் என்று அவர்கள் தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். பல பேர்கள் என்ன சொல்ல போனா ஒரே ஒரு தேர்தல், ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் 1,25,000 1,00,250 பேர்கள் போலியாக வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டார்கள் என்று சொன்னார். ஒரு இடத்தில் போலியாக பல பேர்கள் அங்கே சேர்க்கப்படுகின்றார்கள், ஒரு இடத்திலே அங்கே போலியாக பல பேர்கள் நீக்கப்படுகிறார்கள். இதனை கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன சொன்னால், யார் நீக்கப்படுகின்றார்கள் அவர்கள் பெரும்பகுதி அவர்கள் முஸ்லிம்களாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய வாக்குரிமை, அவர்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய சிட்டிசன் உரிமை எல்லாம் பறிப்பதற்குண்டான முயற்சி என்று ஒரு நிலைப்பாடு கூறுகிறது என்று சொன்னால், சுதந்திர இந்தியாவிலே சுதந்திர காற்றை சுவாசிக்கக்கூடிய நாம் நமக்காக ஒரு முன்னோர்கள் பாடுபட்டு வாங்கி கொடுத்த இந்த சுதந்திரத்தை நாம் நம் எந்த அளவிற்கு இந்த இந்திய நாட்டில் ஆட்சியாளர்கள் வைத்திருக்கின்றார்கள், சுதந்திர ஓட்டு போடக்கூடிய உரிமை கூட இல்லாமல் பறிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடுகள் வருகிறது என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே ஒவ்வொருவர்களும் பொறுப்புதாரிகள், குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்தி என்ற அடிப்படை ஹதீஸின் அடிப்படையிலே ஒவ்வொருவர்களும் பொறுப்புதாரிகள். நம்முடைய பொறுப்பை உணர்ந்து அதற்குண்டான சரியான முயற்சிகளை போராட்டங்களை கையில் எடுக்க வேண்டும் என்பதை நேரத்தில் சொல்லிக்கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவர்களுக்கும் இந்த சுதந்திர இந்தியாவிலே சுதந்திரமாக வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் அதற்குண்டான ஒரு சிறந்த ஆட்சியாளரையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.